சரி கருப்பசாமி, மறுபடியும் ஆதி ஒரு வெறிச்சு. கருப்பசாமி, உன்னுடைய கட்டுமனையை போய் நான் சுற்றி பார்த்துட்டு வந்தேன். சுற்றி பார்த்துட்டு வந்ததில் கம்பெனி வைக்கிறதுக்கு தான் என்னால் முடியல. என் கணவன் வந்து சப்போர்ட் பண்ணலை,
ஆமாம் சாமி.
அதானே. அதனால் முதல்ல அவனுக்கு திருமணத்தை பண்ணிடுவோம், அப்படி தானே?
ம் ம்
அதுக்கு முடிவு பண்ணியாச்சு.
ம்
அதனால் முடிவு பண்ணதில் ஒரு நாற்பத்தஞ்சு நாள் அவனுக்கும் வந்து தொலாவி வந்துடும்.
ம் சரி சாமி.
சரியா? அதனால் அடுத்த ஞாயிற்றுக்கிழமை உன் மகனை கூட்டிகிட்டு வரணும்.
சரி சாமி.
சரியா? மகனுக்கு இங்கே கூட்டிகிட்டு வந்துட்டு இங்கே எனக்கு வந்து பொங்கல் வைக்கணும், வச்சிரு.
ம்
அடுத்த மூணாவது அமாவாசை வர்றதுக்குள்ளே நீ எதிர்பார்த்த மாதிரி உனக்கு நல்ல இடத்துலேருந்து உனக்கு ஒரு தகவலும் வரும்.
ம் சரி
அதை நான் கருப்பசாமி உனக்கு நல்லபடியாகவே அமைச்சு கொடுத்தா போதுமா?
சரி சாமி.
அவனுக்கு வந்து கல்யாணத்துக்கு அப்புறம் தான் தொழில் மாற்றம் எல்லாம்.
ம் சரி
அதனால் இப்போதைக்கு கம்பெனிக்கே போக சொல்லு.
சரி. ம் சரி சாமி.
சரியா? அதுக்கப்புறம் சொந்த தொழில் அப்புறம் பார்த்துக்கலாம்.
ம் சரி சாமி. இன்னொன்று சாமி, என் பேரில் எங்கள் அண்ணன் வீடு எழுதி வச்சுச்சு. அவன் மச்சினன் இருந்துட்டு காலி பண்ண மாட்டேங்கிறான். இப்போ எட்டு வருஷம் ஆச்சு. வாங்கிக்கிறேங்கிறான், வாங்கவும் மாட்டேங்கிறான். ம்.
இப்போ அதை விற்கணுமா?
ஆ, அவனே வாங்கிட்டாலும் சரி, விற்றாலும் காலி பண்ணணும் அவன்.
சரி சரி, அதுக்கு உண்டானது அதையும் பார்ப்போம்.
ஆ சரி.
ஞாயிற்றுக்கிழமை மணிக்கு வந்துடும்.
ஆ சரி சரி.
இதை கொண்டு போய் உன் மகனுக்கு கொடுத்துரு.
ம் சரி.
பகுதியை சாப்பிட்டு தேய்ச்சி குளிக்க சொல்லிடு.
ஆ சரி சார்.
அடுத்த ஒரு மூணு மாதத்தில் அதுக்கு ஏற்பாடு பண்ணியாச்சு.
ம்.
வர ஞாயிற்றுக்கிழமை எனக்கு வந்து பொங்கல் இங்கே வச்சிரு.
ஆ சரி சார். ஆ ஆ சரி சார்.
நான் கருப்பன் கூடவே வரம்போ.
ஆ சரி சார்.
கருப்பசாமி மறுபடி coimbatore வச்சுப்பா. ஈபி சம்மந்தப்பட்ட வேலையாக இருக்குப்பா. ஈபி சம்மந்தப்பட்ட வேலை நீ தான் பண்ணுற. கருப்பசாமி அப்படியா? சரி. அதே போல் கருப்பசாமி நல்லபடியாக ஆளும் அமைச்சு கொடுத்து நல்லபடியாக வேலையும் அமைச்சு கொடுத்து உனக்கு தடையில்லாமல் உனக்கு சரி பண்ணி கொடுத்தா போதுமா? உனக்கு நான் நல்லபடியாக அமைச்சு கொடுக்குறேன். ஆனால் என்னோடய குதிரை உன்னோட வாசல் வரைக்கும் தான் போகுது. அதனால் நான் கொடுத்து விடுறேன். நீ நினச்சது போல் வருமானம் குறவில்லாமல் உனக்கு நல்லபடியாக அமைச்சு தரேன். இன்னையிலேருந்து படிப்படியாக உனக்கு லாபத்தையும் கொடுத்துட்றேன். அடுத்த ஒரு மூணு மாதத்துக்கு மட்டும் யாருக்கும் வாக்குறுதி கொடுக்கக்கூடாது. என்ன வாக்குறுதி? ஒரு வாக்குறுதி மட்டும் கொடுக்க வேணாம், ஒரு மூணு மாதத்துக்கு மட்டும். அதுக்குள்ளே நான் கருப்பசாமி எல்லாம் மாற்றி அமைச்சு கொடுத்துட்றேன். நீ உன்னோட மனைவியும் இங்கே வர முடியுமா? எப்போ வருவேன்? எனக்கு வர்ற வியாழக்கிழமை மணிக்கு வரணும். சரியா? வரும்போது எனக்கு பொங்கல் வைக்கணும். சரியா? என் பேரை சொல்லி ஒரு பதினெட்டு வீடு மடிப்பிச்சு எடுக்கணும். சொன்னால் செய்வாளா?
நீயும் ரெண்டு பேருமே போ. உனக்கு உள்ளது பிரச்சனை இல்லாமல் உனக்கு நல்ல வருமானம் வந்துடும். அதே போல் பதினெட்டு நாளில் கருப்பசாமி படிப்படியாக உனக்கு நான் மாற்றியும் அமைச்சு கொடுத்துட்றேன். வேலையில் தடை இல்லாத உனக்கு உனக்கு அமைச்சு கொடுத்துட்றேன். சரியா? அதனால் ஒன்று பதினெட்டு வீடு மடிப்பச்சு எடுக்கணும். என் பேரை சொல்லி கருப்பசாமிக்கு அப்படின்னு போய் மடியேந்தி நிற்கணும். நீ வாங்கிட்டு வந்தீங்கன்னா காலத்துக்கும் உனக்கு பிரச்சனை இல்லாமல் எந்த யாருக்கிட்டும் கை கட்டி நிற்காத அளவுக்கு உனக்கு நல்லபடியாக தொழில் அமைச்சு கொடுத்து கொடுத்துருக்கேன். அதில் ஆனால் அதில் நல்ல வருமானம் இல்லை. இப்போ அதில் தடை இல்லாமல் உனக்கு நான் பண்ணி கொடுத்துட்றேன். ஆளும் அமைச்சு கொடுத்துட்றேன். ஆனால் கண்டிப்பாக செய்யணும். செஞ்சிருவீல்ல? வர்ற வியாழக்கிழமைக்கு பண்ணணும். நீ சொன்னால் கேட்குற மாதிரி என் கண்ணுக்கு எதுவுமே தென்படலை. சொன்னால் கேட்பாளாங்கிறியா? இது வந்து சாத்தியமே இல்லாத ஒரு பேச்சு. ஏண்டாமானே, அப்படி தானே? அதனால் நீ என்ன பண்ணுற அப்படின்னா எனக்கு ஒரு மாலையும் பாட்டில் மட்டும் வாங்கிட்டு வா. சரியா? மொதல் கட்டம் உனக்கு நல்லபடியாக ரெண்டு ஸ்டெப்பு மேலே ஏற்றி விடுறேன். அதுக்கப்புறம் ஆனால் பொங்க வைக்கணும். தானாக தேடி வருவா. சரியா? நான் கொடுக்குற கனியை எல்லோரும் ஜூஸ் போட்டு குடிச்சிடணும். குடிச்சிருவீல்ல? எல்லோரும் குடிச்சிரு. நீ சொல்லாமலே என்னோடய இடத்துக்கு வந்துடுவா. அப்போ நான் பேசிக்கிறேன். போ. கருப்பசாமி மறுபடியும் கோத்தகிரி வச்சு உன்னுடைய கட்டுமனையை போய் நான் சுற்றி பார்த்துட்டு வந்தேனா, சுற்றி பார்த்ததில் சரி இப்போ ரெண்டு பேரும் சேர்ந்து வாழணும் மேடமான. தப்பு யார் பக்கம்டா இருக்குது?
பொண்ணு பொண்ணு பக்கம்.
தப்பு அங்கே தான் இருக்குதா? உங்ககிட்ட தப்பு இல்லையா? எப்படி இல்லைன்ற சொல்லு.
தப்பு அவங்க தான் சாமி பண்ணாங்க.
சரி, இப்போ நீ கரெக்டாக இருக்கியா? கரெக்டாக இருக்க.
சா சாராயம் மட்டும் குடிச்சிட்டேன், அது மட்டும் தப்பு.
அதைத்தான் நானும் சொல்கிறேன். நீ அதை நிப்பாட்டு.
சரிங்க
நீ நினச்ச மாதிரி சேர்ந்து வாழ்கிறதுக்குண்டான வாய்ப்பு நான் கருப்பசாமி உருவாக்கி, அதே போல் காலத்துக்கும் உன்னோட பேச்சை மீறி யாரையும் ஏறெடுத்து பார்க்காத அளவு கருப்பன் உனக்கு உருவாக்கி கொடுத்தா போதுமில்ல.
சரிங்க சரிங்க.
நீ மனசு கவலைப்பட்டு நான் குடிக்கிறேன், அதே மாதிரி வாழ்க்கை இப்படி ஆகி போச்சுன்னு பிரச்சனை இல்லை இப்படி இருக்குது அப்படின்னா நீ ஆரம்ப செலெக்ஷனே சரியில்லை. கல்யாணம் எவ்வளோ வருஷம் ஆச்சு?
அஞ்சு வருஷம் சார்.
ஆரம்பத்தில் செலெக்ஷன் பண்ணதே சரியில்லை தான். யார் பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சது?
நானே தான்
அதனால தான் இப்போ நீ சீரழிகிற. அதனால் அதுதான்டா இப்போ நான் சேர்த்தி வச்சிடறேன், இல்லைனாலும் சொல்லலை.
பசங்களுக்காக பார்க்குறேன்.
ஆனால் இப்போ வந்து பிரச்சனை இப்படி ஆகிப்போச்சு அப்படிங்கிறது இதுக்கு தானாக தான் நீ தேடிட்டியே தவிர இப்போ ஒருத்தர் சேர்ந்து பத்து பேர் சேர்ந்து பண்ணி வச்சுட்டானுங்கிறதெல்லாம் இல்லை.
சரிங்க. இல்லை.
அதனால் கருப்பசாமி அங்கே தப்பு நடந்தாலும் இன்னும் யாருக்கும் ஏறெடுத்து பார்க்காத அளவுக்கு மாற்றி அமைச்சு நீ எதிர்பார்த்த மாதிரி நல்லபடியாக உன் சொன்னபடி கேட்க வச்சு நல்லபடியாக உனக்கு நான் வாழ வச்சு கொடுத்துட்றேன்.
சரிங்க
வர்ற வியாழக்கிழமை அன்னைக்கு எனக்கு கனியில் ஒரு மாலை வேணும்.
சரிங்க சரிங்க.
சரியா? எனக்கு ஒரு பாட்டில் சுருட்டு வாங்கிட்டு வந்துடும்.
ஓகே. சரிங்க
அடுத்த மூணாவது மாதம் வர்றதுக்குள்ளே எப்படி போனாலும் அதே மாதிரி திரும்பி உனக்கு வர வச்சா போதும்ல. நீ போய் எல்லாம் கூப்பிட வேணாம், தானாக திருப்பி வர்றதுக்குள்ளவுக்கு அமைச்சு கொடுத்துட்றேன். சரியா? போய் காலைல வந்துப்போம். அதே மாதிரி தானாக தேடி வர்றதுக்குண்டான வாய்ப்பு அமைச்சு கொடுத்துட்றேன். இப்போ நான் சொன்னதும் வாங்கிட்டு எனக்கு பாலும் பாட்டிலும் வாங்கிட்டு வந்துடும்.
சரி
சரியா? நான் சொன்னதும் வாங்கிட்டு கூட பாலும் சேர்த்தி வாங்கிட்டு வா.
சரி. வியாழக்கிழம.
வியாழக்கிழமை வந்துடும். நீ எதிர்பார்த்த மாதிரி கருப்பசாமி அன்னையிலேருந்து ஒரு மூணாவது மாதத்துக்குள்ளே உனக்கு எந்த பிரச்சனையும் இல்லாமல் கூட சேர்த்தி வாழ்கிறதுக்குண்டான வாய்ப்பு அமைச்சு கொடுத்து இதே இடத்துக்கு கூட்டிகிட்டு வர வச்சு அதுக்குண்டான வழிமுறையும் பண்ணி நீ நினச்சது மாதிரி உன் பேச்சு கேட்குற மாதிரி பண்ணி கொடுத்தா போதுமில்ல. இதை பகுதியை சாப்பிட்டு பகுதியை தேய்ச்சி குளிச்சிரு. இதை கொண்டு உன்னோட இருப்பிடத்தில் வச்சிரு. எனக்கு நல்ல முறையாக எனக்கு கரை சேர்த்தி விட்டு எனக்கு சேர்த்தி வச்சிடணும், நீ இதே எனக்கு நல்ல முடிவாக பண்ணி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி வச்சிரு. இன்னையிலேருந்து உன்னோட கவனத்துக்கு நான் வந்துடுறேன். அடுத்த மூணு மாதத்துக்குள்ளே தானாக நான் வர மாதிரி பண்ண போதுமில்ல, அமைச்சு தரம்போ. கருப்பசாமி மறுபடியும் புளியம்பட்டி வச்சு சாமி. சரி சரிப்பா, நீ எதிர்பார்த்தது போல் உன் குடும்பத்தை போய் நான் போய் பார்த்துட்டு வந்தேன். சுற்றி பார்த்ததில் நம்மெல்லாம் சீட்டெல்லாம் நடத்தி பணத்தெல்லாம் ஏமாந்து போய் இப்போ வந்து உட்காந்துருக்கோம், அப்படி தானே? அதே மாதிரி ஒரு தொழில் பண்ணிட்டு இருந்தால் அதுவும் போச்சு. அதனால் கருப்பசாமி இப்போ ஒரு வியாபாரம் ஒன்று முடிச்சிருக்கோம், வியாபாரம் முடிச்சிருக்கோம்.
சரி சார்.
அந்த வியாபாரத்துலையாவது கொஞ்சம் வந்துச்சு அப்படின்னா கொஞ்சம் ஒரு படி ஏறி மேலே வந்துடுவேன், அதானே?
ஆமாம் சார்.
அதுக்குண்டான வழியும் கருப்பசாமி உனக்கு முடிவு பண்ணி வச்சுட்டேன், நான் அமைச்சு கொடுத்துட்றேன். அதே போல் கருப்பசாமி உன்னோட எதிர்பார்த்தது மாதிரி இப்போ பண்ணிட்டு இருக்கிற வியாபாரத்தையும் ஓரளவுக்கு கொஞ்சம் எச்சு பண்ணி கொடுத்துட்றேன்.
சரி சார்.
இன்னும் ஒரு வருஷ காலத்துக்கு வந்து கொஞ்சம் போராட்டமாக இருக்கிற மாதிரி இருக்கும்.
சரி சார்.
நாளையிலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக உனக்கு அதுக்கு ஏற்பாடு பண்ணுறேன். கடனை ஓடி போனவங்களையும் கொஞ்சம் கொஞ்சமாக திருப்பி கொடுக்கறதுக்கு உண்டான வாய்ப்பு அமைச்சு கொடுக்குறேன். ஆக மொத்தம் ஒரு வருஷத்துக்குள்ளே எல்லாம் முடிஞ்ச வரைக்கும் முக்கால்வாசி உனக்கு வசூல் பண்ணி கொடுத்துட்றேன். சரியா? தவறாமல் என்னை வந்து பார்த்துட்டு போகணும்.
பையனுக்கு தொழில் கட்டு.
இப்போ அதைத்தானே நானும் சொன்னேன்.
சரி சார்.
இப்போ வியாபாரம் பண்ணிகிட்ருக்கேன், வியாபாரத்துக்கு போகிறானா போகிறது இல்லையா?
முடிச்சுக்கிறேன் சார்.
அதனால் இப்போ முடிச்சிருக்கிறத வந்து கைக்கு பணம் வந்து சேரணும், அதானே கேட்டேன்.
ஆமாம் சார்.
அதைத்தான் நானும் இப்போ சொல்கிறேன். பணம் வந்து சேர்ற மாதிரி நான் கருப்பு உனக்கு உருவாக்கி அதில் ஒரு படி நான் மேலே ஏற்றி விட்டுறேன்.
காசுல சரி சார்.
நான் கனியை கொடுக்குறத கொடுத்தீங்கன்னா அவனுக்கெல்லாம் சரியாக போயிடும்.
சரி சார். எல்லாம் வந்து கடன்காரங்க காசு கடன்காரங்க.
அதைத்தான் சொன்னேன். இப்போ அதில் ஒரு படி ஏற்றி விட்டுறேன், சரியா?
சரி சார்.
அதுலேருந்து இப்போ நீ வியாபாரம் மா வியாபாரம் பண்ணுறியா, அந்த வியாபாரத்துலையும் கொஞ்சம் எச்சு பண்ணி கொடுக்குறேன், சரியா?
சரி சார்.
அதே போல் அமாவாசை பௌர்ணமிக்கு தவறாமல் என்னை வந்து பார்த்துட்டு போ. மாலை பாட்டில் வாங்கிட்டு வந்துடுறேன்.
சரி சார்.
நீ எதிர்பார்த்த மாதிரி நான் கருப்பசாமி உனக்கு நல்லபடியாக உனக்கு அமைச்சு கொடுத்துட்றேன். சீட்டெல்லாம் நடத்துனதெல்லாம் நம்மளுக்கு எதுவும் சரி வராதனால நீ என்ன பண்ணுற அப்படின்னா வர்ற சரி இப்போ வர்ற ஞாயிற்றுக்கிழமைக்கு என்னை வந்து பார்த்துட்டு போ, சரியா?
சரி சார். சரி சரி
இப்போதைக்கு கொஞ்சம் பணம் வாங்கி தர்ற மாதிரி ஏற்பாடு பண்ணி தரேன்.
சரி.
அதுக்கப்புறம் மற்றதெல்லாம் உனக்கு முடிச்சு கொடுத்துறேன் போ. நேராக pollachi போய் அப்படியே சமத்தூர் போயிட்டேன். கருப்பசாமி உன்னுடைய கட்டுமனையை போய் நான் சுற்றி பார்த்துட்டு வந்தேன், சரியா? சுற்றி பார்த்ததில் உன்னோட எதிர்பார்ப்பு அப்படின்னு பார்த்தா நமக்கு டிரைவர் வேலை வேணும்ப்பா அப்படின்னு என்னை வந்து கேட்டேன். இப்போ நாளைக்கு போய் ஜாயின் பண்ண போகிறான், அதானே? அதனால் உனக்கு வேலை கொடுத்தாச்சு. அதனால் இப்போ அந்த நிரந்தரமாக உனக்கு அதே வேலையை உனக்கு அமைச்சு கொடுத்தா போதுமா? அதனால் உனக்கு இப்போதைக்கு ஒரு இருபதாயிரம் ரூபா சம்பளத்துக்கு போகிறான். அதனால் அதுலேருந்து கடன்லேருந்து மீட்டு கொடுக்கணும். கடனையும் மீட்டு கொடுத்து அதே போல் சொந்த வீட்டில் இருக்கலாமா வாடகை வீட்டில் இருக்கலாமான்னு உனக்கு ஒரு சந்தேகம் ஓடிட்டுருக்கு, அதானே? அதனால் வாடகை வீட்டுக்கு போகிறதுக்கெல்லாம் எந்த வாய்ப்பும் அமையலை.
சரி.
அதனால் இப்போ இருக்கிற வீட்லேயே உனக்குள்ள பிரச்சனை நல்லா வேலையை அமைச்சு கடனை கட்டி கொடுத்து நாலு பேர் மதிக்கிற அளவுக்கு கருப்பு உனக்கு உருவாக்குனா போதுமில்ல, போய் காலில் விழுந்துட்டு ஓடு. அதனால் ஒரு ஆள் சீராடி போயிடுச்சா, அப்படி தானே?
ஆமாம்.
அந்த சீராடி போனதை வந்து நம்ம திருப்பி கூப்பிடவெல்லாம் வேணாம், சரியா? தானாக திரும்பி வந்துடட்டும். உனக்கு அதுக்குமே செட் ஆகாதே, அப்படி தானே?
சரி. ஆமாம். ஆமாம்.
அதனால் யார் சொல்லி கொடுத்து என்ன பண்ணினாலும் சரி, அது சரி வராது.
சரி.
புதுசாக இல்லை இன்னொரு வீடு ஒன்று வந்திருக்குதுப்பா, அதை கீது ஒரு ட்ரை பண்ணலாமா? இப்போதைக்கு அதை வாய்ப்பு எதுவும் இல்லை.
சரி.
அதில் உனக்கு வாங்கலான்னு ஐடியா இருக்கா? சொல்லியிருக்கிறேன், இருந்தாலும் கருப்பசாமி கேட்பான், சரின்னா போய் வாங்குவோம், அதானே?
ஆமாம். ஆமாம்.
அதனால் வாங்கிறதுக்கு வாய்ப்பு எதுவும் இல்லை இன்னும் ஒரு வருட காலத்துக்குள்ளே. அதுக்குள்ளே உனக்கு இருக்கிற கடனை பூரா முழுசாக கட்டி உனக்குன்னு தனியாக ஒரு பாகத்தில் வீடு வாங்கி கட்டுற அளவுக்கு உனக்கு உருவாக்குனா போதுமா?
சரி.
நான் அமைச்சு கொடுத்துருவான். இதை பாங்கா வச்சுக்க, யாரும் கைப்படாமல். இருக்கிற வீட்டில் எந்த வித பிரச்சனையும் இல்லை. கருப்பசாமி நான் கூட இருக்கேன்.
பணம் ஒருத்தர்கிட்ட சொந்தக்காரன்ட்ட
நீ கேட்குற இடத்துல கிடச்சிரும், கேட்குற இடத்துல கிடச்சிரும்.
கேட்குறது. சரி.
உன் வீட்டுக்கு வந்து எட்டு நாள் ஆச்சு நான், அதனால் கேட்குற இடத்துல உனக்கு கிடச்சிரும்.
சரி.
இதை நான் பகுதி சாப்பிட்டு தேய்ச்சி குளிச்சுட்டு நாளைக்கு காலையில் உன்னோட டியூட்டி கிளம்பிடும்.
சரி.
நாளைக்கு போய் ஜாயின் பண்ணிடலாம்.
சரி.
இது எல்லோரும் உள்ளுக்கு சாப்பிட்றணும் மூணு பேரும்.
சரி.
அதே போல் நான் கருப்பசாமி இன்னையிலேருந்து நான் கூடவே வந்துடுறேன்.
சரி.
மாதத்தில் ரெண்டு டைம் வரணும். லீவு கிடைக்கும்போது என்னை வந்து பார்த்துட்டு போயிடும், சரியா?
சரி. சரி.
இப்போதைக்கு போன இடத்துல நான் ஜாயின் பண்ணி எடுத்து விட்டுறதுல லீவு கிடைக்காது.
சரி.
அதனால் கிடைக்கிறப்ப என்னை வந்து பார்த்துட்டு போ.
சரி.
நான் கருப்பன் கூடவே இருக்கிறேன். போ. கருப்பசாமி மறுபடி வேலாயுதம் பாளையம் போயிடுச்சு. நீ பார்த்து ஒரு முடிவு பண்ணணும், நான் பார்த்த முடிவு பண்ணணுமா? சரி உட்கார், முடிவு பண்ணிடலாம். அதனால் கருப்பசாமி தை முப்பது முடிகிறதுக்குள்ளே உனக்கு வந்து தகவல், நல்ல தகவல் வந்துடும்ன்றிருக்கேன், அதானே?
ஆமாம்.
இப்போ ஒன்று மார்கழி முப்பது முடியட்டும், அதே மாதிரி தை மாதம் முப்பது முடிகிறதுக்குள்ளே உனக்கு நல்ல செய்தி வந்துடும். அதே மாதிரி அங்கே சம்மதமும் சொல்லிடுவேன், சரியா?
தைலம் முடிச்சு கொடுத்தீங்க.
நான் தான் சொல்லிட்டேனே, நான் அமைச்சு கொடுத்துட்றேன் அப்படின்னு, அதில் எந்த மாற்றமும் இல்லை. இரண்டாவது இப்போ நான் ஜாதகமெல்லாம் போட்டு ரெடி பண்ணிடலாமா அப்படின்னு போய் பார்த்து அதுக்குண்டான ஏற்பாடும் பண்ணிடலாம்.
அது பண்ணிடலாங்க. போட
தாராளமாக போட சொல்லிடலாம். வர்ற கார்த்திகை ஜோதிக்குள்ளேயே போட சொல்லிடு,
கோயில்.
அதுக்குள்ளே போட சொல்லிடு. நீ இருந்து பார்த்துட்டு போயிரு, சரியா? கனி கொடுத்துட்டு போகிறேன். பகுதியை சாப்பிட்டு பகுதியை தேய்ச்சி குளிச்சிரு. நல்லபடியாக படிக்க வச்சு கொடுத்து நல்லபடியாக மார்க்கும் கருப்பும் உனக்கு நான் வாங்கி கொடுத்துறேன். கருப்பசாமி மறுபடியும் ஊத்துக்குழி வச்சு கருப்பசாமி உன்னுடைய கட்டுமனையை போய் நான் சுற்றி பார்த்துட்டு வந்தேன். சுற்றி பார்த்துட்டு வந்ததில் இந்த பக்கமா நீ எதிர்பார்த்த மேலே இங்கே வந்து உட்கார். மகனுக்கு நீ மகனா?
மகன்.
அப்போ நீ ஏன் முன்னாடி பின்னாடி போய் நிற்கிற?
சரி சாமி.
நல்லபடியாக கல்யாணத்தை அமைச்சு கொடுத்துடலாமா? அமைச்சு கொடுத்துடலாம்ல?
ஆமாம் சாமி, சரி சாமி, வந்துருக்குறோம்.
சரி, நீ எதிர்பார்த்த மாதிரி நல்லபடியாகவே உனக்கு நான் தேடி கருப்பசாமி அமைச்சு கொடுத்துட்றேன்.
சரி சாமி.
என் பேரை சொல்லி ஒரு நாற்பத்தெட்டு வீடு மடிப்பச்சு எடுக்கணும்.
சரி சாமி.
எடுத்து எனக்கு இங்கே கொண்டாந்து பொங்கல் வைக்கணும் வர்ற வியாழக்கிழமைக்கு.
சரி சாமி. சரி சாமி.
வச்சிட்றியா?
சரி சாமி.
என்ன யோசனை?
நாற்பத்தெட்டு வீடு.
பக்கத்தில் வீடு கம்மியாக இருக்குது.
பக்கத்தில் வீடு இல்லை.
நீ எந்த ஊரில் வேணாலும் போய் எடு.
சரி சாமி.
நீ உள்ளூர்லேயே எடுக்கணுங்கிற அவசியமெல்லாம் கிடையாது.
சரி சாமி.
உனக்கு வந்து ஒரு சிலது சரியான மேட்சிங்கை வந்து அமையாது அப்படின்னு கருப்பை என் சகோதரன் சொல்கிறேன்.
சரி சாமி.
அதனால் மடியேந்தி போய் ஒரு நாற்பத்தெட்டு வீடு பண்ணணும். பண்ணினா உனக்கு எந்த செலவும் இல்லாமல் நல்லபடியாக சீக்கிரமாகவே உனக்கு நான் அமைச்சு கொடுத்துட்றேன். என்ன பண்ணுறது?
நாற்பத்தெட்டு வீடு.
மடிப்பச்சு எடுக்கணும். இங்கே கொண்டாந்து பொங்கல் வச்சிரு வர்ற வியாழக்கிழமை.
சரி சாமி.
எனக்கு ரோஜா பூவில் ஒரு மாலை சுருட்டும் பாட்டிலும் வாங்கிட்டு வந்துடு.
சரி சாமி.
நீ எதிர்பார்த்த மாதிரி அடுத்த உனக்கு பொங்கல் வைக்கிற அன்னைக்கு உனக்கு டைம் சொல்லிடுறேன். நாற்பத்தெட்டு நாளைக்கு மேலே பொங்கல் வைக்கிறதுலேருந்து நாற்பத்தெட்டு நாள் அதுக்கு மேலே நீ வந்து நீ எதிர்பார்க்காமலே பார்த்த பிள்ளைகளாக இருந்தாலும் சரி பார்க்காத பிள்ளைகளாக இருந்தாலும் ஜாதகம் நிறைய தேடி வந்துடும். சரியா? நீ எதிர்பார்த்த மாதிரி சீக்கிரமாக அமைச்சிடலாம். அதை பற்றி கவலையே பட வேணாம். சரியா? கிட்டவா. அது வந்து நான் சொன்னதுக்கு கடமையாக நினச்சி போய் பண்ணாமல் என் மகனுக்கு நல்லபடியாக வரன் அமைச்சு கொடுக்கணும் அப்படின்னு மனசார போய் எடுத்து அப்படின்னா லேட் பண்ணாமல் பண்ணிடுவேன். ஏதோ சொல்லியிருக்கிறார் கருப்பசாமி, அதனால் போய் இதையும் போய் பார்ப்போம் அப்படின்னு நிலத்தினா அதில் மறுபடியும் ஒரு ஆறு மாதம் எச்சத்தான் இருக்குது. அதனால் நீ ஒரு நல்ல முடிவெடுத்து பண்ணணும்னு முழுசாக மனசார இருமன்னு தான் போய் பண்ணணும். நான் சொன்னான்னு ஒரு கண்டிஷனுக்கு வேண்டி போய் பண்ணக்கூடாது.
சரி சாமி. கருப்பண்ண.
சரியா? பண்ணி கொடுக்கறது என் பொறுப்பு.
சரி சாமி.
இவ்வளவு நாள் லேட்டானாலும் நல்ல பிள்ளைய தொலாவி பிடிச்சி கொடுக்குறதும் என் பொறுப்பு.
சரி சாமி.
ஆனால் கடமையாக நினச்சி போகக்கூடாது.
சரி சாமி.
சரியா? என் மகனுக்கு நல்ல இடத்துல தொலாவி நீ பிடிச்சி கொடுத்துரு. நான்லாம் தொலாவி முடிஞ்சிருச்சு, அதனால் இன்னொரு கட்டம் உங்கள்கிட்ட ஒப்படைச்சிருக்கேன். அதனால் நான் தாயும் தகப்பனாக இருந்து என் மகனுக்கு நான் பண்ணி வச்சிடுறேன்.
சரி சாமி.
நீ செய்ய வேண்டியது ஒரே கடமை, இதை மட்டும் பண்ணு.
சரி சாமி.
சரியா? இதை மடிப்பச்சை எடுக்கும்போது இதை மடியில் வச்சுக்க.
சரி சாமி.
இந்த ரெண்டு நாளைக்கு இது பகுதியை சாப்பிட்டு பகுதியை தேய்ச்சி குளிச்சிரு. சரியா? நான் கூடவே வந்துடுறேன். கிட்டவா.
இப்போ சக்கரை பொங்கலா சாமி இல்லை?
சக்கரை பொங்கல் தான் இருந்து கேட்டு போயிரு.
சரி சாமி.
அதை கொண்டு இருப்பிடத்தில் வச்சிரு.
சரி சாமி.
நான் கருப்பசாமி உனக்கு நான் கூடவே உனக்கு இருக்கேன். சரியா? உனக்கு வந்த பொங்கல் வைக்கிற அன்னைக்கு உனக்கு நான் கூப்பிட்டு கொடுக்குறேன். போ.